அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் எடப்பாடியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட cv.sanmugam மற்றும் வேலுமணி. அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் 2 நாட்களுக்கு முன்பாக அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது பூத் கமிட்டி அமைப்பு, மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவது, தேர்தலுக்கு எப்படி பணியாற்றுவது, கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைத்து செல்வது தொடர்பான ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டாலும் கூட அதில் 2 விடயங்களை வலியுறுத்தி இருந்தார். ஒன்று, அண்ணாமலையை யாரும் விமர்சிக்க வேண்டாம், அவர் தற்பொழுது நம்மோடு இணக்கமாக செயல்பட்டு வருகிறார், என்னை முதலமைச்சர் வேட்பாளர் என அவரே அறிவித்து விட்டார், நான் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவதற்காக அவர் பாடுபடுவேன் என கூறியிருக்கிறார், எனவே அவரை விமர்சனம் செய்ய வேண்டாம் என கூறியிருந்தார். இரண்டாவது, விஜய் தற்பொழுதுதான் கட்சி தொடங்கியுள்ளார், அவரது கட்சி வளர்ச்சிக்காக எதையாவது கூறுவார், அவரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இவைகள்தான் வலியுறுத்தப்பட்டதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிமுகவை வலிமைப்படுத்தவும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை அமைக்கவும் வலிமையான ஒரு இயக்கம் தேவை என்றால் பல மாவட்டங்களில் பல மாவட்ட செயலாளர்கள் சுணக்கமாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் எழுச்சியாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த மாவட்டங்களை இரண்டாக பிரிக்க வேண்டும். பல மாவட்டங்களில் 10 சட்டமன்ற தொகுதிகள், 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. அந்த அனைத்து சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரே மாவட்ட செயலாளர் பார்த்து வருவதால் அவரால் அந்த மாவட்டத்தை முழுமையாக கண்காணித்து வெற்றி வாய்ப்புக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. எனவே பெரிய மாவட்டங்களை 2-3ஆக பிரிக்கலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி என நாம் உருவாக்கினால் அது கட்சியின் வளர்ச்சிக்கு நன்றாக இருக்கும். மேலும் வரும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு sp.velumani, cv.sanmugam, Thangamani போன்றோர்கள் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே எங்களது மாவட்டங்களில் பூத் கமிட்டியை அறிவித்து விட்டோம், நிர்வாகிகளையும் அறிவித்து விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் புதிதாக இந்த மாவட்டங்களை பிரித்து புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்கினால் ஏற்கனவே எங்களால் உருவாக்கப்பட்ட நிர்வாகிகள் நாங்கள் சொல்வதை கேட்பார்களா அல்லது புதிதாக வரக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் சொல்வதை கேட்பார்களா? இதனால் மிகப்பெரிய குழப்பம் நீடிக்கும். தேர்தல் நெருங்கிவிட்டது. இதுபோன்ற சமயத்தில் மாவட்ட செயலாளர்களை உருவாக்குகிறேன் என நீங்கள் கூறி புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் அது தேவையில்லாத சிக்கலில் கொண்டு போய் முடியும். எனவே தற்பொழுது இந்த செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து அதிக அதிகாரங்களை கையில் வைத்துள்ளார்கள். குறிப்பாக sp.velumani, Thangamani, cv.sanmugam போன்றவர்களின் மாவட்டம் பெரிய மாவட்டமாக உள்ளது. இவர்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் 7 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது.
நாமக்கல் மாவட்டத்தில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 10 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இப்படி பெரிய மாவட்டங்களாக இவர்கள் செயல்பட்டு கொண்டு பலரை தங்களது கட்டுக்குள் வைத்துள்ளார்கள். இதனால் நமது பதவிக்கே ஆபத்தாக முடியும் என அவர் கருதுவதாக கூறப்படுகிறது. மேலும் புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்கினால் தனது ஆதரவாளர்களை நியமித்துக் கொள்ளலாம். இதனால் இவர்களது அதிகாரத்தை குறைக்க முடியும் என அவர் கருதுவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பழைய மாவட்ட செயலாளர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்து வருகிறார்கள். எனவே இவர்கள் ஆக்டிவாக செயல்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இவர் முன்வைத்தார். அதற்கு ஒரு சில நிர்வாகிகளோ, எடப்பாடி பழனிசாமிக்கு 73 வயதாகிறது, அவரே என்னால் தேர்தல் பிரச்சாரத்தில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை, மூட்டு வலி இருந்தும் கூட நான் கட்சிக்காக ஓடோடி உழைக்கிறேன் என கூறுகிறார். அப்படி இவருக்கும் வயதாகிவிட்டது என்றால் இவரும் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளலாம் இல்லையா? ஒரு இளைஞரை அந்த பதவிக்கு கொண்டு வந்தால் சிறப்பாக செயல்படுவார் இல்லையா என்ற கேள்வியையும் என்று முணுமுணுத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவினுடைய நலனுக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். இதுபோன்ற சூழ்நிலையில் எங்களது அதிகாரம் குறைக்கப்பட்டால் எங்களால் முழுமையாக செயல்பட முடியாது. மாவட்ட செயலாளர்களின் பதவியில் கை வைக்கக்கூடாது என இவர்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, பல மாவட்ட செயலாளர்கள் செலவு செய்வதே இல்லை. தேர்தல் சுற்றுப்பயணத்தின் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 30 லட்சத்தை கொடுத்து நான் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் இதை கூட செய்யவில்லை என்றால் எப்படி? தேர்தல் செலவையும் நான் ஏற்க வேண்டும், சுற்றுப்பயணத்திற்கும் நான் செலவு செய்ய வேண்டும், வேட்பாளருக்கும் நான் செலவு செய்ய வேண்டும் என்றால் நான் எங்கே செல்வது? மாவட்ட செயலாளர்களாக இருப்பவர்கள் இதை கூட செய்யவில்லை என்றால் எப்படி? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது உங்களை சம்பாதித்துக் கொள்ள விட்டேன் இல்லையா? அந்த பணம் எல்லாம் எங்கே சென்றது என்ற தோணியில் கேட்டதாக கூறப்படுகிறது. இப்படி மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் காரசார விவாதம் நடந்தும் கூட அது வெளிவராமல் இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.